Kamrudin வந்து என் காலில் விழுந்த ஒரு விஷயமே வந்து எனக்கு தெரியாது. அந்த வீடியோ போடும்போது தான் வந்து அதில் பார்த்து தான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ரெட் கார்டு விஷயத்தில் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து என் மனசில் வந்து தோணிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து Sandra வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ அதில் வந்து அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து குயிக்காக வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Sandra வந்து ஏன் ஃபர்ஸ்ட் வீக் அப்புறமா வந்து விளையாடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வீக் வந்து நான் விளையாண்டேன், அதுக்கப்புறமும் நான் விளையாண்டேன், ஏன்னா எல்லா டாஸ்க்லேயும் வந்து என்னோட இன்வால்மெண்ட் இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எல்லாருமே வந்து உங்களோட குறும்படம் வந்து செம்ம மாசாக இருந்தது ஃபர்ஸ்ட் வீக் வந்து. அந் அதுக்கப்புறம் அந்த ஒரு ஃபயர் வந்து Sandra கிட்ட வந்து இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம், ஆனால் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் வாரம் கூட வந்து நான் ரொம்ப மைண்டில் வந்து என் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ அந்த ஒரு விஷயம் தான் வந்து மைண்டில் ஓடிட்டே இருந்தது. அதுவும் வந்து என்னால் சரியாக பண்ண முடியாமல் தான் வந்து பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஒரு கன்ஃபியூஷனில் தான் வந்து நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் உண்மையிலேயே வந்து அந்த அந்த ஒரு விஷயம் வந்து நல்லா இருந்தது அப்படிங்கிற மாதிரி அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஜாக்லின் தான் வந்து வீடு அது இன்டர்வியூ வந்து எடுத்தாங்க, அதில் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து ஜாக்லின் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அம்மாவாக உங்களை வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும், பிளேயராக உங்களை பிடிக்குதோ இல்லையோ, பட் அம்மாவாக நிறைய பேருக்கு வந்து உங்களை வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்வதி கூட வந்து எப்படி கனெக்ட் வந்து உங்களுக்கு வந்தது அப்படின்னு கேட்கும்போது, அவங்க வந்து அந்த சபரி வந்து ஒரு டாஸ்கில் வந்து அடித்தப்போ அவங்க கண்ணு வந்து வீங்கி அந்த ஒரு மொமெண்ட்டில் தான் வந்து நான் கிளியராக வந்து ஒரு குரூப்பிசத்தை வந்து அந்த வீட்டில் வந்து பார்த்தேன். ஸோ அந்த டைமில் தான் வந்து பார்வதி கூட வந்து அந்த ஒரு கனெக்ட் வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து அந்த கார் டாஸ்க் பற்றி ஒரு கேள்வி. ஸோ அந்த கார் டாஸ்கில் ரெட் கார்டு கொடுத்தாங்கல்ல கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும், ஸோ அந்த இடத்துல வந்து ஜஸ்ட் வார்ன் மட்டும் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து தோணலையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இல்லை எனக்கு ஆக்சுவலாக Kamrudin அப்படின்னாலே வந்து ரொம்ப பயம் எனக்கு உண்மையிலே. அந்த வீட்டில் வந்து எப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னே வந்து எனக்கு தெரியாது. அரோரா வந்து நிறைய டைம் வந்து சொல்லியிருக்காங்க, Kamrudin கோவம் வந்துட்டா என்ன பண்ணுவான்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி. அதனால் அந்த ஒரு பயம் வந்து எங் எனக்கு Kamrudin மேலே வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. சரி, அந்த ஒரு ரெட் கார்டை வந்து கொடுக்கும்போது நீங்கள் வந்து யோசிக்கலையா, இந்த மாதிரி ஒரு ரெட் கார்டு அப்படிங்கிறது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம், ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அதை கொடுக்க வேணாம், அவங்க லைஃப் வந்து கொஞ்சம் இதெல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை எனக்கு வந்து அந்த டைம் வந்து எனக்கு உண்மையிலே வந்து அவர் Kamrudin வந்து என் காலில் விழுந்த விஷயமே வந்து எனக்கு தெரியாது, நான் அதுக்கப்புறம் அந்த ஏவியில் வீடியோ பார்க்கும்போது தான் வந்து எனக்கு தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த நெகட்டிவிட்டி வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் நினச்சேன். ஸோ எனக்கு ஆனால் ஒரு டபுள் தாட்டாக இருந்தது, நான் வந்து இதை போய் சொல்லாமா அவங்களுக்கு நெ வேணாமா அப்படின்னு சொல்லி என் மைண்டுக்குள்ளே வந்து ரெண்டு விஷயம் வந்து ஓடிட்டே இருந்தது. அதனால் வந்து நான் கேட்காம விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ அவங்க மேலே எனக்கு கோவம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, பெட்டியை வந்து உங்களுக்கு காசு தானே தேவைன்னு இருந்தது, ஏன் வந்து நீங்கள் பணப்பெட்டி எடுக்காமல் போயிட்டீங்க அப்படி எடுக்காமல் போயிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் வந்து எடுக்கலாம் தான் இருந்தேன், பட் வந்து பிரஜன் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பிரஜன் உள்ளே வந்தால் சொல்லிட்டு வரல அப்படின்னு, அப்போனா நீங்கள் டைட்டில் வின் பண்ணுவீங்க அப்படின்னு நம்பிட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் வந்து எவ்வளோ நாள் இருக்க முடியுமோ அவ்வளோ நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ நாள் இருந்தால் எவ்வளோ மணி வரும் அப்படிங்கிறத வந்து நான் கால்குலேட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஜாக்லின் வந்து உடனே ஷாக் ஆகுறாங்க. அப்போனா என்ன உங்களுக்கு அத்தனை நாளில் அவ்வளோ காசு வந்துருமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து கால்குலேட் பண்ணேன், பிரஜனும் நானும் இந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் அந்த ஒரு பதினெட்டு லட்சம் மேட்ச் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு தான் வந்து நான் எடுக்காமல் விட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யாராக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது சபரி அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து அவங்க இன்டர்வியூவில் வந்து ஷேர் பண்ண ஒரு விஷயம். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.